ஆமா, இப்ப நம்ம வந்து கைலாசா போறோம். ஏன்னா நிறைய லேக்கை வந்து கழுவுறதுக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கெல்லாம்.
கால்ல
அது வேற ஆகி போயிடுச்சு.
நெருப்பா. இது ஏரி இல்ல, ஃபுல்லா நாரி போய் கிடக்கு.
காம்பவுண்ட்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளைன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்புல எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
இப்ப என்ன பண்ண போறோம்னா, போற வழியில இப்ப வண்டி வந்து ட்ரையா இருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம். ஃபுல்லா பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு நம்ம வந்து போக போறோம். ஓகேவா? இத பாருங்க, இங்கதான் வந்து கிளாம்பாக்கம்
சரி, இப்ப கைலாசால அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா?
கைலாசால.
அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா?
அவரு அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீ
அவர் அவர் எங்க இருப்பாரு, எப்படி இருப்பாரு யாருக்கும் தெரியாது. ஆனா இருக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா இருப்பாரு.
சரி, அவர் இருக்காரு இல்லையா, அந்த இடத்த போய் பார்த்துட்டு
ஆமா, இப்ப நம்ம வந்து கைலாசா போறோம்.
எல்லா தரப்பு மக்களுக்காகவும் கதவுகளை திறந்து வைக்கின்றோம். ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்ப நம்ம வந்து கைலாசா போற வழியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அட்வைசர் என்ன சொன்னாருன்னா, இங்க வந்து ஒரு கேக் வச்சு லேக் இருக்காமா. ஆஹ் ஆமா, லேக் இருக்காமா, பெரிய மிகப்பெரிய லேக்கா.
கேக் இருக்கு, ஆளுக்கு ரெண்டு பீஸ்.
நிறைய பேர் வந்து மீன்லாம் சுடுவாங்களாம், மீன்லாம் பிடிப்பாங்களாம். புட்டு சு- புடிச்சி சுட்டு சுட்டு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சுட்டு ஆஹ் அதுக்கப்புறம் பிடிப்பாங்களாம், பிடிச்சி சுடுவாங்களாம்.
கொடுமையூர் இந்த லேக் பேர் வந்து
அதனால இப்ப அங்க போய்
இல்ல, நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்க. கண்டிகை கண்டிகை லேக், கண்டிகை லேக், கண்டிகை லேக், கண்டிகை கண்டிகை
சென்னைக்கு மிக அருகில் உள்ள லேக்கு கன்னி, ஆஹ் அப்படி சொல்லுங்க, கன்னிகை லேக்கு, சரி, கண்டிகை கண்டிகை லேக், அங்கதான் நம்ம போக போறோம்.
கண்டிகை லேக்.
ஆமா, லேக்கு கிட்ட நெருப்பு இருக்குமா? இப்பெல்லாம் வந்து பா- இப்ப பாத்தீங்கன்னா லேக்ல மீன் இருக்கோ மீன் இல்லையோ, ஆனா லேக்கை சுத்தி நெருப்பு இருக்கும்.
கொளுத்துனா இருக்கும்.
ஏன்னா நிறைய லேக்கை வந்து கழுவுறதுக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கெல்லாம்.
கால்ல
அது வேற ஆகி போயிடுச்சு இப்போ.
நெருப்பா.
கடைசியா நம்ம பிளானர் லிக்கின்னு சொன்ன ஏரிக்கு வந்திருக்கோம்.
கூகுள் மேப். இந்த
இது ஏரி இல்ல, ஃபுல்லா நாரி போய் கிடக்கு.
இல்ல இல்ல இந்த லேக்கு லேக்கு நீங்களே லேக் எங்க இருக்கு? ஒரு
ஐயா என் கிணத்த காணோம், என் கிணத்த காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா ஐயா என் கிணற காணோம்.
ஒரு காலத்துல லேக்கா இருந்திருக்குங்க முன்னோர்கள் காலத்துல.
ஏங்க தண்ணி இல்லைங்க, ஆடி மாசம் இப்பதான் பிறந்திருக்கு, நீ தாங்க தண்ணி வரும்.
கண்ணாடியை கழட்டி கண்ணாடியை கழட்டி பாருங்க, கண்ணாடியை கழட்டி
கண்ணாடி நான் கழட்ட வேணாங்க, நீங்க தான் கழட்டணும்.
இங்கெல்லாம் நிரம்பி வழியும்.
இப்பங்க ஆடி மாசம் தானே ஆயிருக்கு, இப்ப தண்ணி வந்துகிட்டே
ஆ
வீக்கெண்ட் இன்னைக்கெல்லாம் எவ்வளவு கூட்டமா தெரியுமா இருக்கும்.
இருக்கும். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் வலிஞ்சு ஓடுனுச்சுன்னு வைங்களேன்,
வழிஞ்சு ஓடும்.
ஆ
ஆனா அதுல விளையாடுவேன், நீந்துவேன்.
அப்படியே போகும் அந்த மலை அடி வர வரைக்கும்.
இதுல மலை மேல ஏறி அங்கிட்டு போயிடும்.
உள்ள கிணறு தோண்டி வச்சிருக்காங்க.
இங்க நான் எடுத்த போட்டோ ஒண்ணு இருக்கு மக்களே, உங்களுக்கு ஷேர் பண்றேன். இங்க நான் எடுத்த போட்டோ ஒண்ணு,
அது எடுத்ததுன்னா
இதுக்கு மேல வழி இல்லைங்க.
நம்ம ரெண்டு பேருமே அதுல இருக்கோம்.
உள்ள போட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. ஆனா நல்லாதான் இருக்கு. பட் ஆனா தண்ணி இருக்கும்போது நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சூப்பரா இருக்குங்க. கூகுள் கூகுள்ல நீங்க போட்டு பாருங்க கொண்டாங்கி லேக்குன்னு சொல்லிட்டு, அவ்வளவு சூப்பரா இருக்கும் இந்த லேக் ஆக்சுவலா.
விஜயண்ணா கூகுள்ல மட்டும்தான் நல்லா இருக்கும்.
ஆமா சொல்லுது பாருங்க.
வந்து நம்ம வந்து கொண்டாங்கி லேக்குக்கு வந்துட்டோம்.
கொண்டாங்கி லேக் சென்னைக்கு மிக அருகில்.
ஆனா தண்ணி தான் இல்ல.
சென்னைக்கு மிக அருகில்.
ஆமா, சென்னைக்கு மிக மிக நம்ம
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
என்ன
கிளாம்பாக்கத்துல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோமீட்டர் இருக்குமா?
கிளாம்பாக்கமா? கிளாம்பாக்கம்ல இருந்து பதினோரு கிலோமீட்டர்.
பதினோரு கிலோமீட்டர் சம்திங்.
ஆ இது பக்கா சென்னைங்க.
பதினொன்னுல பதினஞ்சு கிலோமீட்டர்.
நீங்க சுத்தி சரௌண்டிங் பாத்தீங்க அப்படின்னா
புதக்குழி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
எப்படியாவது புதைஞ்சு போங்க.
புதக்குழியே எனக்கு பயமா இருக்கு. நான் வரல,
இல்ல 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 இருங்க, சொத சொதன்னு இருக்கு.
புதக்குழி எல்லாம் இல்ல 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 இது இந்த மண்ணு தாங்க, இது ஒன்றும் ஆகாதுங்க.
அங்கெல்லாம் போகாதீங்க. நாயெல்லாம் பயந்து ஓடுது.
நான் தண்ணியோட இருக்கும்போது நல்லா இருந்திருக்கும். Once upon a time.
Shooting area சூப்பரா இருக்குங்க.
ரொம்ப நேரமா ஓ போட்டே வராரு.
ஆக மொத்தம் சரி. ஆனா இது வந்து எப்ப கட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பாருங்க, இது ஆர்டிகல்ச்சர்லாம் பாத்தீங்கன்னா
இல்ல எப்படியும் காலைல கட்டி பகல்ல தான் கட்டியிருப்பாங்க, நைட்டு கட்டியிருப்பாங்க.
கண்டிப்பா பகல்ல தான் கண்டிப்பா
ஆமா, ஏன்னா இருட்டுல வந்து விளக்கு ஒளி பத்தாது.
விளக்கு வலியா
விளக்கு வழியா விளக்கு
விளக்கு ஒளி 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 பத்தாதனால பகல்ல கட்டிருப்பாங்க.
நிறைய விளக்கு பிடிச்சிருப்பீங்க போல.
கிமு
இல்லைங்க, விளக்கு ஒளி நைட்ல பத்தாது.
கிமு ஆமா ஆமா கிமு முப்பத்தி ரெண்டாம் நூற்றாண்டுல கட்டினதுதான் இது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனா இது எப்ப கட்டினது எங்க?
எங்க போட்டுருந்துச்சு?
இல்ல
ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்னேன்ல நம்ம கைலாசாக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. பாருங்க நம்ம டீமு. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வ வழி மறித்து வந்து நிற்கிறாரு. ஸோ அவர்கிட்ட வந்து பிளெஸ்ஸிங் வாங்குறதுக்காக நம்ம டீம்லேருந்து ஒருத்தர் போயிருக்காரு.
ஆக்சுவலாக எங்களுக்கே இது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் நம்பவே இல்லை இப்படி ஒன்று நடக்கணும். நீங்கள் பாருங்கள் அது என்னன்னு.
நீங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுறேன்.
ஜூம் பண்ணு.
பாருங்க, நம்ம டீம்லேருந்து போயிட்டு பேசிகிட்டு இருக்காரு.
லக்கின்னு பேசிகிட்டு இருக்காரு. ரைட்டு
இந்த பக்கம் போகணுன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் கைலாசா போகிற வழியில் என்னென்ன இருக்குன்றதை நான் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன், சரிங்களா?
கைலாசா பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் போதும். ஆமாம்,
ஃபிஃப்டி ருபீஸ் இருக்காங்க.
அவர் பார்த்தீங்களா இப்போ ஏதோ ஒன்று பண்ணார் அவர். என்னங்க என்னங்க சொன்னார்?
நான் போய் பிளெஸ்ஸிங் வாங்கினேன்.
ம்
அப்புறம் என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார்.
ம்
சொல்லிவிட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
ம்
சாப்பிடல அப்படின்னு சொன்னார். சரி, நான் உங்களுக்கு சாப்பாடுக்கு ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் ஆசீர்வாதம் வாங்கினேன். ஏன் முடி இவ்வளோ வச்சுருக்குறேன்னு கேட்டார். அதுக்கு வந்து நான் என்ன சொன்னேன்னா, சினிமாவில் நடிக்கிறேன் அதனால் வச்சுருக்கேன் அப்படின்னேன். கோடம்பாக்கம் தெரியுமான்னு கேட்டார். இல்லை, பக்கம் தான் நமக்கு வடபழனி தான் அப்படின்னு. கோடம்பாக்கம் தெரியுமான்னாரு. தெரியும் அப்படின்னேன்.
வெரி டேஞ்சரஸ் ஃபெலோ, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள்னு நினைக்கிறேன்.
ஆமாம். அப்புறம் ஏதோ பாடலாசிரியர் தெரியுமான்னாரு. அப்புறம் சரி நான் வந்துட்டேன்.
நீங்கள் பாடியே கட்டிக்கலாம் ப்ரோ.
ம்
ம் விஜய் ரொம்ப சோர்ந்து போய் வர்றாரு. யாரும் வந்துட்டு இருக்காங்க, பார்ப்போம்.
ம் போட்டுடலாமாங்க வீடியோ?
ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் கைலாசாக்கு போயிட்டுருக்கோன்ட்டு. கைலாசாக்கு போகும்போது வெறும் வயிற்றோட பசியோட போகக்கூடாது, வாமிட்டிங் வருமா. அதனால வந்து போகிற வழியில் வந்து அக்கா வந்து கடை போட்டிருக்காங்க. அக்கா கடைக்கு வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கோம். என்ன சாப்பிட வந்திருக்கோம்? இட்லியும் தோசையும். ஆ, முட்டை தோசை. சரி, ஐயோ சாப்பிடக்கூடாதுங்க, வெறும் தோசை சாப்பிட வந்திருக்கேன். அக்கா கடையில் சாப்பிட்டு நான் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இதோ அக்கா.
அதான் கை.